1449 நாட்களில் 2820 ஆலயங்களுக்கு குடமுழக்கு செய்திருக்கிறார். யோசிச்சு பாருங்க. இதுல 23 ராமர் கோவில். ராமர் கோவில் ஒரு கோயிலுக்கு செய்வதற்கே எத்தனையோ ஆடம்பரங்களை நாம் கண்டோம். 23 ராமர் கோயில் வேற. சராசரியா ஒரு நாளைக்கு 2 ஆலயங்களுக்கு குடமுழுக்கு நடத்தி இருக்கிறார். பெண்கள் கிட்டே போய் கேட்டாலும் கூட இல்லத்தில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகள் நான் இல்லத்தரசி என்று கம்பீரமா சொல்ல மாட்டாங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்டா நான் சும்மா தான் இருக்கிறேன் என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட பெண்களுக்கு காலை முதல் இரவு வரை உழைக்கக்கூடிய பெண்களுக்கு 1000 ரூபாய் தருகிறேன் நான் என்று சொல்வதற்கு ஒரு சகோதரனாக வந்தவர் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் கூட எடுத்த உடனேயே முதலமைச்சராக வந்துவிடவில்லை. அவர் முதலமைச்சராக பணியேற்ற வயது 68. 50 ஆண்டு காலம் இயக்கத்தில் பணியாற்றி எம்எல்ஏவாக, அமைச்சராக, மேயராக, துணை முதல்வராக என்று படிப்படியாக உயர்ந்துதான் இந்த பதவிக்கு இந்த முதலமைச்சராக வந்திருக்கிறார் என்பதையும் இங்கு பதிவு செய்ய வேண்டும். திராவிட மாடல் ஆட்சி தொடங்கி 4 ஆண்டுகள் என்று சொல்கிறார்கள். ஆனால் திராவிட மாடல் ஆட்சி தொடங்கி 4 ஆண்டுகள் இன்னும் முடிவடையவில்லை. 3 ஆண்டுகள் 11 மாதங்கள் 18 நாட்கள். மிகச் சரியாக சொல்ல வேண்டும் என்றால் 1449வது நாளில் நின்று பேசிக் கொண்டிருக்கிறோம். 1449 நாட்களில் 2820 ஆலயங்களுக்கு குடமுழக்கு செய்திருக்கிறார். யோசிச்சு பாருங்க. இதுல 23 ராமர் கோவில். ராமர் கோவில் ஒரு கோயிலுக்கு செய்வதற்கே எத்தனையோ ஆடம்பரங்களை நாம் கண்டோம். 23 ராமர் கோயில் வேற. சராசரியா ஒரு நாளைக்கு 2 ஆலயங்களுக்கு குடமுழுக்கு நடத்தி இருக்கிறார். நம்ம கனவு கூட கண்டிருக்க முடியாது எல்லோரும் அர்ச்சகர் ஆகலாம் என்பதை. ஒரு பெண் ஓதுவாரை கனவு கண்டிருக்க முடியுமா இந்த தமிழ்நாடு? அந்த நூற்றாண்டு கனவினை நிறைவேற்றியது இந்த மாடல் அரசு தான், திராவிட மாடல் அரசு. ரொம்ப அற்புதமான திட்டங்களை எல்லாம் அறநிலையத்துறையில நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். அன்னதானம் அது எப்போது நடக்கிறது தானேன்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க, அது இல்லை. தங்க முதலீடு திட்டம், அதற்கு ஒரு குறைகள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். திருவிளக்கு பூஜை, காய்ச்சிய பால் தரும் திட்டம். நான் ரொம்ப அசந்து போயிட்டேன். பக்தர்களின் குழந்தைகளுக்கு காய்ச்சிய பால் தரும் திட்டம் என்ற ஒரு புதிய திட்டத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இன்னும் எத்தனை திருஞான சம்பந்தர்கள் தோன்ற இருக்கிறார்களோ. அற்புதமான திட்டங்களை எல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறது அறநிலையத்துறை. அவற்றுக்கு முதல்ல நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம். ரொம்ப அற்புதமாக ஒரு தலைப்பு கொடுத்துருக்குறாங்க. இந்த மீட்டிங்க்கு தலைப்பு சுயமரியாதை தமிழ் அறம், சூரியனுக்கு ஏன் விளம்பரம் என்ற அற்புதமான தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். நம்ம யோசிச்சு பார்க்குறோம், இந்த தமிழ் அறம், அதாவது சுயமரியாதை அப்படிங்கிறதே தமிழ்நாடு தான் அதுக்கு பெயர் போனதுன்னு சொல்லலாம்.
பாரதிதாசன் சொல்வார், தலைவாரி பூச்சூடி உன்னை பாட சாலைக்கு போ என்று சொன்னால் உன் அன்னை மலை வாழை அல்லவோ கல்வி, நீ வாயார உண்ணுவாய் போ என் புதல்வின்னு பாடுவார் பாவேந்தர் பாரதிதாசன். பாரதியார் இன்னும் ஒரு படி மேலே போய் உலக வாழ்க்கையின் நுட்பங்கள் தேரவும் ஓது பற்பல நூல் வகை கற்கவும் இலகு சீருடை நாட்டிசை நாடுகள் யாவும் சென்று புதுமை கொணர்ந்து இங்கே சேர்க்கவும் பெண் குழந்தைகளுக்கு கல்வி வேண்டும் பாரு. பாவேந்தர் பாரதிதாசன் பள்ளி குழந்தைகளுக்காக பேசினார். பாரதியார் ஒரு படி மேலாக கல்லூரிக்கு செல்லக்கூடிய குழந்தைகளுக்காக பேசினார். இந்த பாரத தேசத்துல பேசிவிட்டு சென்றார்கள். முதலமைச்சர் அவர்கள்தான், நான் உனக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் தருகிறேன், பெண் குழந்தைகளை பார்த்து மாதந்தோறும் 1000 ரூபாய் தருகிறேன், நீ கல்லூரிக்கு சென்று நன்றாக படித்து புதுமை பெண்ணாக வலம் வர வேண்டும் என்று அந்த திட்டத்துக்கே புதுமை பெண் என்று பெயர் சூட்டினார். அது பாரதியாருடைய கவிதையினுடைய தலைப்பு என்று சொல்வார்கள். தலைப்பு தான் என்றாலும் கூட அந்த தலைப்புக்கே, அந்த திட்டத்துக்கே புதுமை பெண் என்ற தலைப்பை சூட்டி நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் திமிர்ந்த ஞான செருக்கும் உள்ளதால் பெண்கள் இங்கே திரும்புவதில்லைன்னு பாரதியார் சொன்னது போல ஞான செருக்கோடு பெண்கள் வர வேண்டும் என்பதற்காக 1000 ரூபாய் கொடுக்கக்கூடிய ஒரு திட்டத்தை புதுமை பெண் என்ற பெயரோட அவர் ஆரம்பித்தார். அதுதான் சுயமரியாதை இயக்கத்தின் வெளிப்பாடு. இன்னும் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்குறேன் நான். அம்பை அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் அற்புதமாக ஒரு கதை எழுதுவாங்க. அந்த கதையில பெண்கள் இந்த நாட்டில் எப்படி இருக்கிறாங்க என்பதை தெரிந்து கொள்வதற்காக ஒரு பெண் போய் குடும்ப தலைவியை நேர்காணல் எடுப்பாள். அப்போ போய் பேசுவா. நேர்காணல் கொடுங்கன்னு சொல்லும்போது அந்த குடும்ப தலைவி சொல்லுவா, அம்மா நான் தோசை சுட்டு தரேன் உனக்கு, நீ கேட்டுக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டே என்னை கேள்வி கேளு, நான் பதில் சொல்கிறேன்னு சொன்னான். இந்த பொண்ணு சொன்னா, நான் தோசை சுடட்டுமான்னு கேட்டான். உனக்கு தெரியுமா? ஏன்னா இந்த நேர்காணல் எடுக்க போன பெண் ஒரு 18 வயசு பெண். உனக்கு தோசை சுட தெரியுமா அப்படின்னு அந்த அம்மா கேட்டாங்க. தோசை சுடுவேன், ஆனால் உங்களை மாதிரி வட்டமாக சுட தெரியாது அப்படின்னு அந்த பெண். நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா ஆண்கள் தோசை சுட்டா அதில் ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, ஐரோப்பா, மடகஸ்கார் எல்லா நாட்டையும் பார்க்கலாம். குட்டியாக இருக்கக்கூடிய இலங்கையை கூட அதில் சுட்டு காமிச்சிருவாங்க நமக்கு. அதே போல் அந்த பெண் சொன்னால், சுடுவேன் ஆனால் வட்டமாக சுட தெரியாதுன்னு சொன்னான். அது ரொம்ப வருத்தமாக சொன்ன உடனே அந்த அம்மா சொன்னாங்க, நான் 10 வயசுலேருந்து தோசை சுடுறேன், எனக்கு இப்போ 40 வயசு, ஒரு நாளைக்கு 20 தோசை சுடுவேன்னு சொன்னாங்க. இந்த பெண் ஒரு தோசையை ஒரு துண்டை எடுத்து வாயில போட்டுக்கிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறா. 10 வயசுல இருந்து தோசை சுடுறாங்க, இப்போ 40 வயசு அவங்களுக்கு. ஒரு வருஷத்துக்கு 73,000 தோசை சுட்டிருப்பாங்க. 40 வயசுல அந்த அம்மா எவ்வளவு தோசை சுட்டிருப்பாங்கன்னா 1,90,000 தோசையை அந்த பெண்மணி சுட்டிருப்பாள் 40 வயசுக்குள்ள. கணக்கு போடுறா, தோசையே 92,000ன்னு சொன்னா இட்லி எவ்வளவு, இடியாப்பம் எவ்வளவு, வடை எவ்வளவு, சப்பாத்தி, பூரி, இதெல்லாம் எங்க கணக்கு? அதுக்கப்புறம் எத்தனை அரிசியை அவள் சோறு வடித்திருப்பாள், எத்தனை காய்கறிகள் வெட்டியிருப்பாள்னு இப்படியே யோசிச்சு பார்த்து அந்த பெண் மலைத்து போய் உட்கார்ந்துட்டா. அப்படித்தான் தமிழ்நாட்டில் எல்லா பெண்களுடைய நிலைமையும் இருந்தது. காலையிலிருந்து இரவு வரை எல்லா பணிகளையும் செய்து கொண்டிருப்பாள். ஆனா போய் உங்க மனைவி என்ன செய்யறாங்கன்னு கேட்டு பாருங்க யார்கிட்டயாவது ஆண்கள்கிட்ட, அவ சும்மா தான் இருக்கிறா அப்படின்றவாங்க. பெண்கள்கிட்டயே போய் கேட்டாலும் கூட இல்லத்தில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகள் நான் இல்லத்தரசி என்று கம்பீரமா சொல்ல மாட்டாங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்டா நான் சும்மா தான் இருக்கிறேன் என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட பெண்களுக்கு காலை முதல் இரவு வரை உழைக்கக்கூடிய பெண்களுக்கு 1000 ரூபாய் தருகிறேன் நான் என்று சொல்வதற்கு ஒரு சகோதரனாக வந்தவர் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். அதையும் எப்படி தர்றாரு? 1000 ரூபாய் தர்றேன், ஆனா அதை நான் ஏதோ உனக்கு உதவியாக இலவசமாக எல்லாம் தரவில்லை, அதை உங்களுடைய உனக்கும் இந்த ராஜ்யத்தில் எல்லாத்துக்குமே உரிமை இருக்கிறது, அதனால நீங்களும் 50 விழுக்காடு இந்த நாட்டில் இருக்கிறீர்கள், அதனால பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய உதவித்தொகை இல்லை, இது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய உரிமை தொகை என்று பெண்களுடைய சுயமரியாதையை கொஞ்சம் கூட கிள்ளாமல் அந்த உரிமை தொகையை வழங்கினார்கள் ஒரு சகோதரனாக. அதுதான் இந்த விடியல் அரசு, விடியல் பயணம்னு ஒன்று கொடுத்தாங்க. அடுத்தது பஸ்ல ஏறி நின்ன உடனே டிக்கெட்டை கிடிச்சு கையில கொடுத்துட்றாங்க. எவ்வளவு கம்பீரமாக பயணம் செய்ய முடிகிறது. அமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். ரொம்ப அடுத்த தலைப்பு பாருங்க. அதுதாங்க இந்த பெண்களுக்கு அவர்கள் கொடுத்த அந்த தமிழ்நாட்டில் நான் அதாவது அந்த தலைப்புல இன்னொரு வரியை சேர்த்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். சுயமரியாதை தமிழ் அறம் என்று தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள். எனக்கு என்ன ஆசைனா அதுக்கு கீழே இன்னொரு வரியையும் கிளை தலைப்பாக சேர்க்க வேண்டும். பெண்களின் சுயமரியாதை திராவிட மாடல் அறம் என்று சேர்க்க வேண்டும். சுயமரியாதை தமிழறம் என்று சொல்லக்கூடிய இடத்துல பெண்களின் சுயமரியாதை திராவிட மாடல் அறம் என்று ஒரு தலைப்பை சேர்க்க வேண்டும் என்று நான் இங்கு பதிவு செய்கின்றேன். சூரியனுக்கு ஏன் விளம்பரம்னு கொடுத்திருக்காங்க? 450 ஆண்டு காலமாக சுழன்று கொண்டிருக்கிறது சூரியன். என்ன பெருமை, என்ன பெருமை! வெறும் 67 ஆண்டுகளாக ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடையாளமாக சின்னமாக உதித்து கொண்டிருக்கிறது உதய சூரியன். ஒரு சின்ன நான் ஒரு வரலாறை இங்க சொல்லிடணும்னு நினைக்கிறேன். 67 ஆண்டுகளாக நீங்க யோசிச்சு பாருங்க. 1949 திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்குகிறது. 1949. அடுத்த 3 ஆண்டுகள்ல ஒரு பொது தேர்தல் வருகிறது. ஆனால் அந்த பொது தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் பங்கு பெறவில்லை.
1957 மீண்டும் ஒரு 5 ஆண்டுகள் கழித்து 1957 நடைபெறுகின்ற பொது தேர்தலில் தான் திராவிட முன்னேற்ற கழகம் பங்கு பெறுகிறது. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சு நாளைக்கு தேர்தலில் பங்கு பெற்று நாளை மறுநாள் முதலமைச்சர் ஆகிவிட வேண்டும் என்ற கனவெல்லாம் அப்போதும் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தில் எப்போதும் இல்லை. சுமாரா 8 ஆண்டுகள் இயக்க பணியை செய்து 8 ஆண்டுகளுக்கு பிறகு 1957 தான் போட்டியிடுகிறார்கள். இதில் இன்னொரு சுவாரஸ்யமான தகுதியை சொல்லணும். நம்ம கழகத் தலைவர் நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் கூட எடுத்த உடனேயே முதலமைச்சராக வந்துவிடவில்லை. அவர் முதலமைச்சராக பணியேற்ற வயது 68. 50 ஆண்டு காலம் இயக்கத்தில் பணியாற்றி எம்எல்ஏவாக, அமைச்சராக, மேயராக, துணை முதல்வராக என்று படிப்படியாக உயர்ந்துதான் இந்த பதவிக்கு இந்த முதலமைச்சராக வந்திருக்கிறார் என்பதையும் இங்கு பதிவு செய்ய வேண்டும். அந்த தேர்தல் நடக்கும்போது 1957 யாருக்கும் சின்னம் ஒதுக்கவில்லை. அது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கான சின்னம் இல்லை. அப்ப ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு சின்னங்கள் தான் ஒதுக்கி இருந்தார்கள். ஒரு சுவையான செய்தியோட அப்படி ஒதுக்கி இருக்கும் போது பேரறிஞர் அண்ணா உட்பட பலருக்கும் வெவ்வேறு சின்னங்கள் தான் கிடைத்தன. சேவல் அதிகமாக கிடைத்திருந்தது. ஆனால் முத்தமிழறிஞர் கலைஞருக்கு மட்டும்தான் அவர் குளித்தலையில் போட்டியிடுகின்றார். 1957 உதயசூரியன் சின்னம் ஒதுக்கப்பட்டது. அன்று முதல் 13 முறை தேர்தலிலும் உதயசூரியனில் போட்டியிட்டு வென்றவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்தான். இது ஒரு வரலாறு, இந்திய வரலாறுன்னு சொல்லலாம். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவிலேயே வேற எந்த கட்சிக்கும் 67 ஆண்டுகள் தொடர்ந்து ஒரே சின்னம் இருந்தது என்ற வரலாறு இல்லவே இல்லை என்பதை பதிவு செய்ய வேண்டும். சேர சோழ பாண்டியர்களுக்கு எப்படி வில், புலி, கயல் என்று சின்னம் இருந்ததோ அது போல இன்னும் 100 ஆண்டு கடந்தாலும் உதயசூரியன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சின்னமாக இருக்கும் என்பதனால தான் சூரியனுக்கு ஏன் விளம்பரம் என்ற தலைப்பை இங்க கொடுத்திருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதிகாரம் உள்ளவரும் அள்ளி கொடுப்பவரும் எவரோ அவரை சுற்றியே இந்த அகிலம் சுழலும். வைரமுத்து சொல்லுவார், கவிப்பேரரசு வைரமுத்து. அதிகாரம் உள்ளவரும் அள்ளி கொடுப்பவரும் எவரோ அவரை சுற்றியே இந்த அகிலம் சுழலும். இது சூரிய சாரம்னு சொல்லுவாங்க. ஆனால் சூரியனை சுற்றி சுழன்று கொண்டு இருப்பது 9 கோள்கள் தான். நட்சத்திரம் என்று சொன்னாலும் கூட 27 நட்சத்திரங்கள் தான் சூரியனை சுற்றி சுழன்று கொண்டு இருக்கின்றன. ஆனால் உதய சூரியனை சுற்றி 28 நட்சத்திரங்கள், 28 கட்சிகள் இந்தியா என்ற தலைப்பில் கூட்டணி கட்சிகளாக சுழன்று கொண்டு இருக்கின்றன. எந்த மலையாலும் பிளக்க முடியாத கூட்டணி கட்சியாக இருப்பது திராவிட முன்னேற்ற கழகமும் உதயசூரியன் சின்னமும் என்பதை இங்கு நான் பதிவு செய்கிறேன். எங்க அப்பா தான் நல்ல அப்பா. நான் ஒரு பையன் பக்கத்தில் இருந்தவன் ஏண்டான்னு கேட்டான்.
ஒரு 2 நிமிஷத்தில் முடிச்சிடுறேன். கேட்ட உடனே அவன் சொன்னான், நான் எதை கேட்டாலும் எங்கள் அப்பா வாங்கி தருவார், அதனால எங்கள் அப்பா தான் நல்ல அப்பானா. அவன் சொன்னான், நீ கேட்டால் தான் வாங்கி தருவார், எங்கள் அப்பா நான் கேட்காமையே வாங்கி தருவார், எங்கள் அப்பா தான் நல்ல அப்பான்னு அந்த பையன் சொன்னான். இப்போ இது ரெண்டையும் பார்த்துட்டு இருந்த இன்னொரு பையன் சொன்னான், நீங்கள் உங்கள் ரெண்டு பேருடைய அப்பா நல்ல அப்பா இல்லை, என்னுடைய அப்பா தான் நல்ல அப்பான்னா. அது யார் தெரியுமா? சிவச்சந்திரன் என்று சொல்லக்கூடிய நேற்று UPSC தேர்வில் வெற்றி பெற்ற இளைஞன், முதல் இடம் பெற்ற இளைஞன். ஏன் அப்படின்னா, எங்கள் அப்பா நீ கேட்டதையும் வாங்கி தர மாட்டார். ஒரு காலத்தில் கணினி கொடுத்தாங்க, இருசக்கர வாகனம் கொடுத்தாங்க, என்னென்னவோ கொடுத்தாங்க, அதெல்லாம் எங்கள் அப்பா எனக்கு தரல. நான் முதல்வன் ஒரு திட்டத்தை கொடுத்தாரு. அந்த திட்டத்தின் மூலமாக நான் UPSC தேர்வில் முதல் இடம் பெற்றிருக்கிறேன். அதனால கேட்கறத வாங்கி கொடுக்குற அப்பாவும் நல்ல அப்பா இல்லை, கேட்காததை வாங்கி கொடுக்கக்கூடிய அப்பாவும் நல்ல அப்பா இல்லை. குழந்தைகளுக்கு எது தேவையோ அதை யார் வாங்கி கொடுக்கிறார்களோ அவர்கள் தான் நல்ல அப்பா. அப்படி பார்த்தால் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தான் நல்ல அப்பான்னு அந்த பையன் சொன்னான். அதுதான் எல்லாருக்கும் இப்போ பிரச்சனையா இருக்கு. அப்பா அப்பான்னு எல்லாரும் சொன்னா எல்லாரும் தப்பா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை விட இன்னும் ரொம்ப முக்கியமானது, அப்படி கல்விக்கு அவர் செஞ்சதுனால தான் முத்தமிழ் அறிஞர் முதல் முதல்ல போராடி சுதந்திர தினத்தன்று கோட்டையில் கொடியேற்றுவதற்கு, முதலமைச்சர்கள் கோட்டையில் கொடியேற்றுவதற்கு அனுமதியை பெற்றார். முதல் கொடியேற்றிய முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர் தான். அதே போல பல்கலைக்கழகங்களின் வேந்தர் இருக்கையை அழகு செய்த முதல் முதலமைச்சர் நம்ம தலைவர் தான். தந்தையாக கல்வி கல்வி என்று சொன்னாலே சொல்லுவாங்க இல்லையா, 3 வகையான தாய்மார்கள் என்று சொல்லுவார்கள். ஒரு அம்மா வந்து குழந்தை அழுதா கூட டிவி பார்த்துட்டு இருப்பா, அதுக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டா. இன்னொரு அம்மா குழந்தை அழுதவுடன் ஓடி போய் சாப்பாடு கொடுப்பா. மூணாவது அம்மா குழந்தை இந்த நேரத்தில் குழந்தைக்கு பசிக்குமேனு நினைச்சு ஓடி போய் சாப்பாடு கொடுப்பாள்ல, அந்த அம்மாவை ரொம்ப அற்புதமாக மாணிக்க வாசகர் சொல்லுவார். அதாவது பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சாலப்பரிந்தும்பாரு. கடவுள் அப்படி அப்படி இருக்கிறதுனால தான் காலை உணவை ஏற்படுத்தினார். பசிக்கும் குழந்தைங்களுக்கு அந்த குழந்தையுடைய இரைப்பையை நிரப்பாவிட்டால் அவனுடைய மூளைப்பை அல்லது அறிவு சுரப்பை கண்டுபிடிக்க முடியாது என்பதனால காலை உணவை கொடுத்தார். நான் ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்கின்றேன். தமிழ்நாட்டில் மட்டும்தாங்க இல்லம் தேடி கல்வி வரும், இல்லம் தேடி மருத்துவம் வரும், இல்லம் தேடி உரிமை தொகை வரும், இல்லம் தேடி நம்மை காக்கும் 48 வரும். எல்லாமே தமிழ்நாட்டில் மட்டும்தான் இல்லம் தேடி வரும். இல்லம் தேடி வருகின்ற பொருள்கள் எல்லாம் சரியாக இருக்கிறதா என்பதை பார்ப்பதற்கு தமிழ்நாட்டில் மட்டும்தான் இல்லம் தேடி முதலமைச்சரும் வருவார், இல்லம் தேடி துணை முதலமைச்சரும் வருவார். நிறைவா இப்படி சொல்லி நான் முடிக்கிறேன். வள்ளுவன் கிட்ட போறேன்.
முதலமைச்சரை பற்றி ஒரே ஒரு திருக்குறள், நல்ல திருக்குறள் சொல்லிடணும்னு ஒரு ஆசையில் வள்ளுவனிடம் தேடுகின்றேன். இறை மாற்றின்னு ஒரு அதிகாரம் எழுதுறாரு. அந்த அதிகாரத்தில் முதல் குறட்பாவை படிக்கிறேன். படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண், ஆறும் உடையான் அரசருள் ஏறுன்னு எழுதியிருக்கு. நம்ம முதலமைச்சருக்கு இது ரொம்ப பொருத்தமாக இருக்கே சொல்லலாம்னு நினச்சிட்டு அடுத்த குறட்பாவை படிக்கிறேன். அடுத்ததை படிக்கும்போது அஞ்சாமை, ஈகை, அறிவு, ஊக்கம், எஞ்சாமை வேந்தற்கு இயல்புன்னு இருக்கு. ஐயோ, இது அதை விட ரொம்ப பொருத்தமாக இருக்கேன்னு படிச்சுட்டே இருக்கிறேன். 10 குறட்பாக்களையும் படிக்கின்றேன். 10 குறட்பாவும் முதலமைச்சருக்கு அத்தனை பொருத்தமாக இருக்கிறது. இப்போ அப்படி படிச்சுட்டு குழம்பி உட்கார்ந்துட்டே இருக்கும்போது தொலைக்காட்சியில் ஒரு காட்சி வருகிறது. சட்டமன்றத்தில் முதலமைச்சர் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அன்றைக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்டங்களை அறிவித்துக் கொண்டிருக்கிறார். சொல்லி முடிக்கிறாரு, உள்ளாட்சியில் உங்கள் அத்துணை பேருக்கும் போட்டி இல்லாமல் தேர்வு இல்லாமல் நீங்கள் உள்ளாட்சியில் இடம்பெறுவீர்கள் என்ற அறிவிப்பை முதலமைச்சர் சொல்லுகின்றார். சொன்ன உடனே அந்த கேமராவை அப்படி மேலே கொண்டு போறாங்க. மேலே மாற்றுத்திறனாளிகள் அமர்ந்திருந்தார்கள். அங்கே அமர்ந்திருந்த மாற்றுத்திறனாளிகளுடைய மகிழ்ச்சியை சொல்லவே முடியாது. அவங்களால பேச முடியல, அவ்வளோ மகிழ்ச்சி. அப்படியே கையை தூக்கி இப்படி கும்பிட்டு அங்கேயே கீழே விழுந்தாங்க. நீங்கள் எல்லாரும் இப்போ கூட டிவியில் பார்க்கலாம் போய். அந்த கேமராவை கீழே கொண்டு வந்து அதே மாற்றுத்திறனாளி இளைஞனிடம் கேட்குறாங்க, தம்பி என்ன நினைக்கிறீங்கன்ட்டு. அவன் என்னென்னவோ சொல்கிறான். Thank you, thank you sir, thank you, ரொம்ப ரொம்ப தேங்க்யூலாம் பத்தாது, எதோ சொல்லி முடிச்சுட்டு நிறைவாக அந்த இளைஞன் சொன்ன வார்த்தை I love you சார்னா. I love you சார்னு கையை தூக்கிட்டு சொன்னால் நீங்கள் போய் தொலைக்காட்சியில் பார்க்கலாம். அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார். அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார். அன்பே சிவமாதல் ஆறும் அறிந்திலார். அன்பே சிவமாதல் ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தார் முதலமைச்சர் அங்கு. அதனால தான் அந்த இளைஞன் முதலமைச்சரை பார்த்து கையெடுத்து கும்பிட்டான். அப்படி எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஒளியேற்றி கொண்டிருக்கின்ற முதல்வர் அவர்கள் யான் வாழும் நாளும் மன்னன் வாழ்க, யான் வாழும் நாளும் பன்னன் வாழ்க என்று என் தமிழ் சங்கத்தமிழன் வாழ்த்துவதைப் போல யான் வாழும் நாளும் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வாழ்க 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 என்று வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.